The world's first non-linear single shot movie இரவின் நிழல் இப்பொழுது பிரைம் வீடியோவில் கண்டு மகிழுங்கள்.
சூர்யா,
ஆ அத்தை,
என்னப்பா ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒன்றும் இல்லை அத்தை.
நான் எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு தான்ப்பா இருக்கேன். நீ உன் அப்பா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டது, ராஜாராம் கோவமா பேசிட்டு போனது, நான் எல்லாத்தையுமே பாத்துக்கிட்டு தான் இருந்தேன்.
ஓ பாத்தீங்களா? என்ன பண்றது அத்தை, என்னை யாரும் புரிஞ்சுக்கவும் மாட்டேன்றாங்க, என் சைடு உள்ள நியாயத்தை கேட்கவும் மாட்டேன்றாங்க.
நான் கேக்குறேன்ப்பா உன் சைடு நியாயத்தை.
Thanks அத்தை, அட்லீஸ்ட் நீங்களாவது என்னை புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
இங்க பாரு, நீ கவலைப்படாத. உன் அப்பா கிட்ட நான் பேசி புரிய வைக்கிறேன்.
ஆ அத்தை, என்ன சொல்றீங்க? நீங்க எனக்கு ஹெல்ப் பண்றீங்களா?
ஆமா சூர்யா, உங்க அப்பா உன்னை சீக்கிரமே மன்னிச்சு ஏத்துக்கிறதுக்கு நான் வழி பண்றேன்.
ரொம்ப thanks அத்தை. அப்பா என்ன புரிஞ்சுக்கிட்டாலே போதும், எனக்கு வேற எதுவுமே வேணாம்.
ராஜாராமோட மனச மாத்த வேண்டியது இனிமே என்னோட வேலை.
சரி அத்தை.
என்ன, நீ இந்நேரத்துக்கு அந்த ஸ்வேதாவை கல்யாணம் பண்ணி பெரிய பணக்கார வீட்டு பையனா வாழ்ந்திருக்கணும். ஆனா நீ அந்த பவித்ராவை கல்யாணம் பண்ணி நீ இப்படி ஆவன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலப்பா.
ஆமா அத்தை, இப்ப என் வாழ்க்கையே போச்சு. அம்மா அப்பான்னு வீட்ல எல்லாருமே என் மேல கோவத்துல இருக்காங்க. எல்லார்கிட்ட இருந்தும் அந்த பவித்ரா என்னை பிரிச்சு விட்டுக்கிட்டே இருக்கா. அவளாலதான் எல்லாமே.
நான் கூட அந்த பவித்ராவை ரொம்ப நல்ல பொண்ணுன்னு தான் நினைச்சேன். ஆனா அவ ஊமையாட்ட இருந்துகிட்டு காரியத்தை சாதிச்சிட்டா. உண்மையாவே அவ உன்னை காதலிச்சிருந்தா என்ன பண்ணிருக்கணும்? கல்யாண வேலையெல்லாம் நடக்கும்போது வந்து கல்யாணத்தை நிறுத்துங்க, நான் சூர்யாவை காதலிக்கிறேன், அவனை வேற யாருக்கோ கல்யாணம் பண்ண பாக்குறீங்கன்னு சொல்லிருக்கணும். ஆனா அவ கரெக்டா தாலி கட்டுறப்ப வந்து கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு சொன்னா பொம்பளை புள்ள யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்கன்னு தானே இந்த மாதிரி காய நகர்த்திருக்கா.
கரெக்டா சொன்னீங்க அத்தை. வீட்ல எல்லார்கிட்டயும் நல்லது பண்ற மாதிரி மனசுல இடம் புடிச்சு ரொம்ப நாடகம் ஆடிட்டு இருக்கா. கடைசியில நான் தான் அவ விரிச்ச வலையில விழுந்துட்டேன்.
இது வரைக்கும் அவ என்ன பண்ணிருந்தான்னு எனக்கு முக்கியம் இல்ல. ஆனா அவ என் தம்பியவே எல்லார் முன்னாடி அவமானப்படுத்தி தலகுனிய வச்சதுக்கு அப்புறம் பாத்துக்கிட்டு நான் சும்மா இருப்பேனா? சரி சூர்யா, நீ கவலைப்படாம இரு. அத்தை எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். சீக்கிரமே எல்லாரும் பழைய மாதிரி மாறுவாங்க. அந்த பவித்ராவோட உண்மையான முகம் வெளியில வரும்.
ஓகே அத்தை, அது போதும்.
சரிடா, நீ எப்பவும் போல சந்தோஷமா இரு, புரியுதா? ம்.
சரி அத்தை. இனி அத்தையோட சப்போர்ட்டை வச்சு அந்த பவித்ராவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட வேண்டிதான்.
பொன்னி பொன்னி பொன்னி, காய் விலையெல்லாம் எக்கச்சக்கமா ஏறி போயிருச்சு. எப்ப பார்த்தாலும் ஊர்க்காயா வாங்கி சமைக்கிறோமா? இன்னைக்கு விசேஷமா பட்டர் பீன்ஸ், பரக்கோலி இதெல்லாம் வாங்கிட்டு வந்து சமைக்கலான்னு விலை கேட்டா இந்த பரக்கோலிய நாட்டுக்கோழி விலை சொல்றான். நான் பொன்னி, என்ன பொன்னி இது? எல்லாம் நல்லபடியா தானே நடந்திருக்கு, நீ ஏன் இப்படி சோகமா உட்கார்ந்திருக்க?
எங்க போன நல்லபடியா நடந்து முடிஞ்சது. இப்பதான் புது புது பிரச்சனையா கிளம்பி என்ன நில கொலைய வச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம வீட்ல பழைய நிம்மதி சந்தோஷம் எல்லாம் வெறும் கனவாவே போயிடும்னு எனக்கு பயமா இருக்கு.
பொன்னி, நீ எவ்ளோ பெரிய காரியம் பண்ணியிருக்க. நானே நம்ம பொன்னியா இப்படி ஒரு விஷயத்த பண்ணி முடிச்சிருக்கான்னு நினைச்சு பூரிச்சு போய் நின்னுட்டு இருக்கேன். நீ என்னடானா இப்படி கண்ணை கசக்கிட்டு உட்கார்ந்திருக்க? இங்க பாரு, நடந்த விஷயத்துக்கு இந்த அளவுக்கு கூட பிரச்சனை வரலன்னா எப்படி? அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிடும் பொன்னி.
எனக்கு என்னவோ இதெல்லாம் சரியாகும்னு தோணவே இல்லை போன. அவர் இந்த மாதிரி என்கிட்ட இருந்ததே இல்லை. உனக்கே நல்லா தெரியும்ல, என்கிட்ட இந்த மாதிரி முகம் கொடுத்து பேச முடியாம அவரால் ஒரு நிமிஷம் கூட இருக்கவே முடியாது. ஆனா இப்போ ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாரு. அன்னிக்கிட்ட நானும் அவர்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நான் என்ன பண்ணுவேன்?
இங்க பாரு பொன்னி, அண்ணனை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, நீ அழாத. அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, பயப்படுற அளவுக்கு ஒன்னும் நடக்காது. இங்க பாரு, நீ இத பத்தி கவலைப்படுறத விட்டுட்டு வீட்டுக்கு வந்த மருமகள்களை பத்தி நினை, சரியா? நான் போய் சமையல் வேலையை பாக்குறேன். ஐயோ, இவளை நான் என்ன சொல்லி ஆறுதல் படுத்துறதுன்னே தெரியல.
அக்கா,
என் பொன்னியா இப்படி கண் கலங்குறது? நீ எவ்வளோ பெரிய தைரியசாலி, எவ்வளோ பெரிய பிரச்சனை எல்லாம் பார்த்தவ. சாதாரண ராஜாராமா இருந்தவர ஒரு பெரிய கம்பெனிக்கு முதலாளியாக்கி அழகு பார்த்தவ. காரு பங்களா இவ்ளோ செல்வம் சேர்க்கறதுக்கு அழகு பார்த்தவ. நீயா இப்படி கலங்குவ?
இல்லக்கா, அதெல்லாம் அவரு என் மேல உயிரா இருந்து நம்பிக்கையோட இருந்தப்போ தைரியத்தோட பண்ணது. இப்பெல்லாம் அவரு என்ன சொன்னாலும் முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாரு. அப்புறம் எப்படிக்கா, எப்படி தைரியமா இருக்க சொல்றீங்க?
ஐயோ பொன்னி, நீ பண்ணிருக்கிற காரியம் சாதாரண காரியம் இல்ல. நீ செஞ்சிருக்கிற காரியம் எந்த அம்மாவும் செய்ய மாட்டா. தன்னோட பையன் ஒரு பொண்ணுக்கு அநீதி இழைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வைராகியமா நின்னு குடும்பத்தோட மானம் கௌரவம் எல்லாத்தையும் பணைய வச்சு உன் பையனை பவித்ரா கழுத்துல தாலிய கட்ட வச்சிருக்க. ஊர்ல இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் உன்னை கையெடுத்து கும்பிடுவாங்க. உன்னை பெத்த அப்பா உன்னை பெருமையா பாப்பாரு. ஐயோ இங்க பாரு, என்ன இப்படி கலங்கி போய் நிக்கிற?
கலங்காம என்ன பண்ண சொல்றீங்கக்கா? அவர் எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுக்கலாம்க்கா, ஆனா என்கிட்ட பேசாம மட்டும் இருக்க மாட்டாரு. நான் பேசலைனாலும் அவர் துடிச்சு போயிடுவாரு. ஆனா இப்போ என் முகத்திலேயே முழிக்காதுன்னு சொல்லிட்டு போயிட்டாருக்கா. ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாரு. அவர்கிட்ட பேசாம என்னால எப்படி இருக்க முடியும்?
பொன்னி, தா இந்த ஆம்பளைங்க கோவத்தை பத்தி உனக்கு தெரியாதா? தா அதெல்லாம் 2 நாளைக்கு தாங்காது. கோபம் வரப்ப காலத்துக்கும் நான் பேச மாட்டேன், உன் கையால சாப்பிட மாட்டேன், உன்னை தலைமுழுகிட்டேன்னா அது இதுன்னு எல்லாம் வசனம் பேசுவாங்க. தா ஒரு ராத்திரி கலைஞ்சிருச்சுன்னு வையேன், மறுநாள் எப்படி வெக்கத்தை விட்டு அவகிட்ட பேசுறது அப்படி இப்படின்னு முழிச்சுட்டு நிற்பாங்க. ஆமா, நான் ஒரு உண்மையை சொல்லவா? பொண்டாட்டியோட அன்பும் அரவணைப்பும் இல்லாம இங்க எந்த புருஷனாலையும் வாழ முடியாது பொன்னி. அதான் நெசம், அதான் சத்தியம். நீ பாரு, இன்னும் 2 நாள்ல ராஜாராமோட சேர்ந்து அப்படியே என் வீட்டு வாசல்ல வந்து நிப்ப.
அத்தை, என்னால தானே உங்களுக்கு இவ்ளோ கஷ்டம். நான் வேணா மாமா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டுறவா?
என் நிலைமையை எடுத்து சொல்றேன். எனக்கு உதவி பண்ண போய் தானே அத்தை இந்த மாதிரி இருக்கிறத என்னால தாங்கிக்க முடியல ஆண்டி.
ஏ இந்த பாரு, இந்த மாதிரி கிறுக்குத்தனமா யோசிச்சு அப்படி ஒன்றும் பண்ணிடாத. ஐயோ, நீ பாட்டுக்கு ஏதாவது உளறி வச்சுட்டேன்னா அப்புறம் பிரச்சனை இன்னும் பெருசாயிடும். வீட்டில் யாரும் இல்லையே?
இல்லக்கா, அண்ணனும் அண்ணியும் கோயிலுக்கு போயிருக்காங்க.
ஆ சரி சரி சரி.
ம்
ம் தா, சூர்யா உன்னை காதலிச்ச விஷயத்த மறைச்சதுக்கே அவர் ராஜாராம் இவ்வளோ கோவப்படுறாரே. உன் வயிற்றுல குழந்தை உண்டான விஷயம் அவருக்கு தெரிஞ்சதுன்னா அப்புறம் வீடு என்ன ஆகும்? ஆ இந்தா பொன்னி எனக்கு பல வருஷமா தெரியும். அவ எப்பவுமே இப்படிதான் கலங்கி நிப்பா. ஆனா அதுக்கப்புறம் மனச ஒண்ணு திரட்டி அதுக்கப்புறம் அவ துணிஞ்சு நின்னானா எவ்வளவு பெரிய பிரச்சனையையும் அவ சரி பண்ணிடுவா. யானை பலம் அவளுக்கு. அவளுடைய துணிச்சலும் வைராக்கியமும் யாருக்கும் வராது. தா இந்த பொன்னி, நான் உன் கூட இருக்கேன், எல்லாம் நல்லபடியா நடக்கும் பாரு. தா நீ சும்மா கவலைப்பட்டுட்டு இருக்காத, சரியா?
ம் ம்.
ஆ ஹாய் சூர்யா, இந்த பவித்ரா, உங்களை பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அன்னைக்கு கல்யாணத்து அன்னைக்கு உங்களுக்கு எதுவுமே கொடுக்காம அப்படியே சுத்திக்கிட்டு இருந்தேன்னா இந்த இதை வச்சுக்க.
ஐயோ அக்கா, முதல்ல ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்குங்க.
ஐயோ, எதுக்கு சின்ன பசங்க எல்லாம் கட்டாயப்படுத்திக்கிட்டு இருக்க?
என்னக்கா நீங்க, அவங்க கல்யாணமே ஏதோ அவசரத்துல குழப்பத்துல நடந்து முடிஞ்சது. உங்க ஆசீர்வாதம் கண்டிப்பா வேணும். வாங்க வாங்க, கால்ல விழுங்க, கொடு ஆசீர்வாதம் வாங்க.
ஐயோ சரி சரி, ஐயோ நல்லா இருங்க, நல்லா இருங்கப்பா, நல்லா இருங்க, ஏந்திருங்க, சந்தோஷமா இருங்க. ஆ
ஆண்டி, நீங்க எப்பவுமே எங்க கூடவே இருக்கணும். நீங்களா இருக்கீங்கிற நம்பிக்கையில தான் நான் இந்த வீட்ல வயித்துல குழந்தையோட உசுர கையில புடிச்சிட்டு இருக்கேன்.
ஐயோ, எவ்வளோ சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு, நீ என்ன சின்ன பொண்ணு மாதிரி அழுதுகிட்டு இருக்க? நான் எப்பவும் உங்க கூட தான் இருப்பேன், சரியா?
சரி ஆண்டி.
ஆ சூர்யா, இந்த பாரு, நான் ஒன்னும் புதுசா உனக்கு சொல்ல போறதில்ல, எல்லாரும் சொல்ற விஷயம்தான். நாம நேசிக்கிறவங்களோட வாழ்றதை விட நம்மள நேசிக்கிறவங்களோட வாழ்றது தான் வாழ்க்கை.
பவித்ரா உன்னை நேசிக்கிற பொண்ணு மட்டும் இல்ல, உன் மேல உசுரையே வச்சிருக்கிற பொண்ணு. அது மட்டும் இல்ல, உன் உயிரை அவ வயித்துல சுமந்துட்டு இருக்கிற பொண்ணு. நீ எப்போ அவளை கண் கலங்காம பாத்துக்கணும், சரியா?
ஆ சரிங்க ஆண்டி.
ம். டா பவித்ரா, அவன் வெளியில இருந்து வந்திருக்கான், அவனுக்கு என்ன வேணும்னு கேளு. எப்பவும் புருஷனோட வயிற வாடாம பாத்துக்கணும். பொண்டாட்டியோட வாழ்க்கை பாதி தூரத்தை ஜெயிச்சிடும். சரி சரி, போ போ போ. என்ன பாத்துட்டு இருக்க, கூட்டிட்டு போ.
வா.
ம்.
ஆ முரளி, நல்ல ப்ராஃபிட்டு. ஆமா சரி, நீ மெட்டீரியலை அனுப்பி விட்டுரு, நான் 1 வீக்கில் உனக்கு பேமெண்ட் செட்டில் பண்ணிடுறேன். அப்படியா? Very good. Okay, வச்சுட்டுமா? ஆ bye, take care.
ஆ uncle, நான் அப்படியே கிளம்புறேன்.
ம், அப்படிங்களா?
ஆ
ஆ ஆ மாப்பிள்ள, லஞ்ச் டைமு சாப்பிட்டு கிளம்பிடுங்க.
இல்லை அங்கிள், பரவாயில்ல, இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றேன்.
ஆ சரி. பத்மா,
ஆ வரேங்க.
பத்மா, ஆ வா.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஆ மாப்பிள்ள கிளம்புறாராம்.
என்னங்க?
ஸ்வேதா ரெடி ஆயிட்டாளா?
அப்படியா? ஆ ரெடி ஆயிட்டா.
ஆ கூப்பிடு.
ஸ்வேதா, ஸ்வேதா,
ஆ வரேன் வரேன்.
அம்மா அப்பாவை கேட்டதா சொல்லுங்க.
ஆ கண்டிப்பாக அங்கிள்.
ஆ வாச்சலம். ஆ மாப்பிள்ள, எதில் வந்தீங்க?
ஆ பைக்கில் தான் அங்கிள்.
ம், பைக்லையா? கார் என்ன ஆச்சு மாப்பிள்ள?
கார் நான் பெருசாக யூஸ் பண்ண மாட்டேன் அங்கிள். வீட்டில் இருக்க ரெண்டு காருமே ஒன்று அப்பா எடுத்துப்பாரு, இன்னொன்று சூர்யா எடுத்துப்பான். நான் மோஸ்ட்லி பைக் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன்.
ஓ
டாடி, எனக்கு பைக்ல எல்லாம் போக விருப்பமே இல்லை.
ம். ஆ மாப்பிள்ள, இந்தாங்க கார் சாவி. ஸ்வேதாவை கூப்பிட்டு காரில் போங்க.
அங்கிள் தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு பைக் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம ஊர் டிராஃபிக்குக்கும் அதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதான்.
ஆ சரி மாப்பிள்ள, அப்போ நீங்கள் பைக்லேயே போங்க.
ஆ
ஆ
டேட், என்ன டேட் இது?
ஸ்வேதா.
ஆ மாப்பிள்ள, நீங்கள் பைக்கை எடுங்க, நான் ஸ்வேதாவை கூட்டிகிட்டு வரேன்.
ஆ ஆ சரி அங்கிள், ஓகே வரேன் ஆண்டி.
ஆ ஏ ஸ்வேதா, கார்ல போறதை விட புதுசா கல்யாணமானவங்க பைக்ல போனாதான் உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் வரும். ஏங்க, நமக்கு கல்யாணம் ஆன புதுசுல நம்ம பைக்ல தானே போயிட்டு இருந்தோம்.
ஆ ஆ
சொல்லுங்க அதெல்லாம் எடுத்து.
டேட், நான் எதுக்கு டேட் அவரோட விருப்பத்துக்கு இணங்கி போகணும்?
ஸ்வேதா, எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். சீக்கிரம் அவரோட மனச நம்ம மாத்திரலாம். அப்புறம் பாரேன், அவரே உன் வழிக்கு வருவாரு. நீ சொல்றதான் கேப்பாரு.
அம்மா, எனக்கு இது எதுவுமே பிடிக்கலம்மா. அவங்க வீடு, அங்க இருக்கிறவங்க, இவங்க யாரையுமே எனக்கு பிடிக்கவே இல்லை.
இவ என்னங்க இப்படி பேசுறா?
பொறுமையா.
இங்க பாரு ஸ்வேதா, இந்த மாதிரி எல்லாம் மாப்பிள்ளை கிட்ட பேசிட்டு இருக்காத. எதுனாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக கத்துக்கோ. இனிமே அங்க இருக்கிறவங்களும் மாப்பிள்ளையும் தான் உன் உலகம். அவங்களுக்காக தான் நீ வாழணும்.
அம்மா, நான் ஏன் அவங்களுக்காக வாழணும்? என்னால அதெல்லாம் முடியாதுமா.
ஆ பத்மா, நான் பேசிக்கிறேன், விடு. செல்லம், நீ யாருக்காகவும் வாழ வேணாமா, உனக்காக வாழ. உன் சந்தோஷம் தானே எங்களுக்கு முக்கியம். ஆ, இங்க பாரு, எல்லாத்தையும் நான் சீக்கிரமா சரி பண்ணிடுறேன், சரியா? அப்பாவை நம்பு செல்லம். மாப்பிள்ள ப்ராக்டிக்கலாக இருக்காரு. ஆமாம், அதான் இப்படியெல்லாம் பேசுகிறாரு. வேற ஒன்றும் இல்லை, நீ எதுவும் நினச்சிக்காத. ஆ
இப்படிதான் அவன் அண்ணனும் நடிச்சான், இப்போ இவனும் அதே மாதிரி நடிக்கிறான்.
ஏய் ஸ்வேதா!
பத்மா விடு, போக போக ஸ்வேதாவே புரிஞ்சுக்குவா. இப்போ கிளம்பட்டும், மாப்பிள்ளை வெயிட் பண்ணுறாருமா, கூட்டிட்டு வா. வாமா. ம்.
இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ தெரியல.
ஆ மாப்பிள்ள, ஏன் வண்டி ஸ்டார்ட் ஆகல, என்னாச்சு?
ஆ, என்னன்னு தெரியல அங்கிள், ஸ்டார்ட் ஆகல.
மாப்ள, அதான் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுல. கார்ல வேணா போலாம்ல. ஏங்க கார் கீய கொடுங்க.
ஆஹா, இல்லை இல்லை பரவாயில்ல ஆண்டி, ஸ்டார்ட் ஆயிடும் இப்போ.
மாப்பிள்ள, நான் ஒரு வாட்டி ட்ரை பண்ணட்டுமா?
இல்லை அங்கிள், உங்களுக்கு எதுக்கு சிரமம், நான் பார்த்துக்கிறேன், இப்போ ஸ்டார்ட் ஆயிடும்.
முதல்ல பெட்ரோல் இருக்கான்னு பார்க்க சொல்லுங்கம்மா.
அதெல்லாம் இருக்கு.
அம்மா, எவ்வளோ நேரமா வெளியே நிக்கிறது? நான் வேணா உள்ள இருக்கேன். ஸ்டார்ட் ஆனதும் கூப்பிட சொல்லுங்க.
ஏய் நில்லடி, கொஞ்சம் வெயிட் பண்ணு, ஸ்டார்ட் ஆயிடும்.
இவளுக்கு பெரிய மகாராணி நினப்பு.
ஆ
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஸ்வேதா ஏறுமா.
சந்துரு இங்க என்ன பண்றான்? ஓ, இதான் ஸ்வேதா வீடா?
என்னங்க சொல்லுங்க.
ம் செல்லம், அப்பா சொல்றேன்ல, போய் உக்காரு.
பொண்ணு அனுப்புறாங்களா மாமியார் வீட்டுக்கு? அனுப்பட்டும் அனுப்பட்டும்.
சொல்றது கேளு செல்லம், போய் உக்காரு. போ போமா.
ஸ்வேதா மாப்பிள்ளை நல்லா கெட்டியா புடிச்சுக்கோ, புடிச்சுக்கோ. சரி பாத்து போயிட்டு வாங்க மாப்ள.
சரிங்க ஆண்டி, போயிட்டு வரோம், போயிட்டு வரோம்.
ஆ பார்த்து போங்க மாப்பிள்ள.
ம்.
ம்
என்னங்க இவ இவ்ளோ வீம்பா போயிட்டு இருக்கா? அங்க போய் எப்படி சந்தோஷமா வாழ்வா?
எதிர்பார்க்காம நடந்த கல்யாணம் இல்லை, சின்ன பசங்க புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தானே செய்யும். போக போக எல்லாம் சரியாயிடும். ம் சரி வா.
ஹலோ, கண்ணை எங்க வச்சு ஓட்டுறீங்க?
ஹலோ, ஸ்பீட் பிரேக்கர் இருக்கிறது தெரிலங்க.
என்னதான் தெரியும் உங்களுக்கு?
ஏன் இப்படி கோவப்படுறீங்க?
மார்னிங் சொல்லாம கொல்லாம போனீங்களே, உங்களுக்குலாம் மேனஸ் இல்லையா?
ஹலோ, அதான் வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன?
வந்துட்டீங்க, ஆனா போறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு தானே போயிருக்கணும். சொல்லாம கொல்லாம எதுக்கு வீட்டை விட்டு போனீங்க? இங்க என் அம்மா அப்பாலாம் எவ்வளோ பதறிட்டாங்க தெரியுமா? என்கிட்ட பேச பிடிக்கலன்னா அட்லீஸ்ட் ஒரு மெசேஜாவது பண்ணிருக்கணும். அதுவும் இல்ல.
நீங்க பாட்டுக்கு தூங்கிட்டீங்க, எனக்கு தூக்கம் வரல, நான் என்ன பண்றது? அதான் கிளம்பி போயிட்டேன்.
தூக்கம் வரலன்னா நீங்க பாட்டுக்கு போயிடுறதா? ஒரு சென்ஸ் வேண்டாமா? உங்க குடும்பத்துக்கே மேனஸ்னா என்னன்னு தெரியாதா?